வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. 15ஆம் தேதி மற்றும் 16ஆம் தேதி ஆனி மாதம் பிர்கன்ஸ்டோக்கில் யுக்ரைன் போரிற்கான சமாதான மாநாடு நடைபெற உள்ளது. இதற்கான செலவு 15 மில்லியன் பிராங்க் ஆகும். 80 நாடுகளில் இருந்து ஜனாதிபதிகள் அல்லது அமைச்சர்கள் வருவதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. 40 நாடுகளில் இருந்து 500 ஊடகவியலாளர்கள் வர அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. கிரவுந்தன் மாநிலத்தில் அல்புலா எனும் சுரங்க வழி 10 வருடங்களாக கட்டப்பட்டு நேற்று திறக்கப்பட்டது. இதற்கு முதல் இருந்த சுரங்க வழி 100 வருடங்களாக இருக்கின்றது. அது இனிமேல் அவசர சேவைக்கு மட்டும் பாவிக்கப்படும். இப்புதிய சுரங்க வழி 5.8 கிலோமீட்டர் நீளமாகும். இதற்கான செலவு 407 மில்லியன் பிராங்க் ஆகும். இங்கிலாந்தின் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் அரசர் பதவியேற்று 2 வருடங்களுக்கு பின் இங்கிலாந்து தற்போது அவருடைய படம் கொண்ட புது பணத்தாள்களை வெளியிடுகின்றது. 5, 10, 20 மற்றும் 50 பவுண்ட்ஸ் பெறுமதி தாள்கள் வெளியிடப்பட்டுள்ளன. நோர்வே நாடு ரஷ்ய நாட்டுடன் திறந்திருந்த இறுதி எல்லையையும் தற்போது மூடுவதாக அறிவித்துள்ளது. அவ்விடத்தில் இருந்த ரஷ்ய நாட்டவர்கள் இதுவரை டூரிஸ்ட் விசாவுடன் நோர்வேக்கு பயணிக்கலாம். இனிமேல் அது முடியாது. நன்றி, வணக்கம்.